ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் காமிக்கிற மரம் உங்களுக்கு ஆனால் கிளார் அடிக்கும்னு தெரியல. இது வந்து நாட்டு அத்தி மரம், அத்தி செடி தான் இது, நாட்டு அத்தி. இது வாங்குறப்போ நாங்கள் ஹைப்ரிட்னு தான் கேட்டோம். பட் நாட்டு கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு தெரியல அப்போது ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் நிறைய ஹைப்ரிட் வாங்கி வச்சுருக்கோம். நாமளே ஒரு 3 வெரைட்டி, இதோட சேர்த்து 4 வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட அத்தி. இந்த மரம் கட் பண்ணியிருக்கலாம். பட் ஏன் கட் பண்ணலன்னா, இதை மரத்தை வந்து கொத்திட்டு இதில் வர பால் எடுத்து நம்ம கால் வலிக்கிற இடத்துல அப்ளை பண்ணால் கால் வலி போகும்னு சொன்னாங்களோ, அதனால் இந்த மரம் விட்டு வச்சுருக்கோம். உங்கள் ஏரியாவில் இருந்தாலும் வெட்டிடாதீங்க, இது நல்ல யூசஸ் நிறைய இருக்குது இந்த மரத்தில். சொன்னால் யாரும் நம்ப மாட்டீங்க, இந்த தென்னங்கன்று வச்சு 10 வருஷம் ஆகுது, தண்ணி இல்லை. தண்ணி இல்லாத காரணத்தினால இப்போ தான் இந்த தோட்டம் வச்சு நம்ம இதை மெயின்டைன் பண்ணுறதுனால இப்போ கொஞ்சம் மரம் வளர்ந்துருக்கு. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பூ வச்சுருக்கு 10 வருஷம் கழிச்சு. இந்த வர காயையும் எங்கள் ஏரியாவில் இருக்கிற அணில் வந்து ஃபுல்லாக தள்ளிடுச்சு. அதே மாதிரி இங்கே பூச்சி தாக்குதல் ரொம்ப அதிகம். அத்தி மரம் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து இன்னொரு டைப்பு. பட் இது ஹைப்ரிட் தான். இது ரொம்ப காய் ரொம்ப பெருசு பெருசாக வைக்கும். முந்திரி செடி வாங்கிட்ட சொன்னால் யாரோ ஒருத்தவங்க முந்திரி செடி இதுன்னு சொல்லிட்டு இந்த மரத்தை ஏமாற்றி கொடுத்துட்டுருக்குறாங்க. நமக்கு தெரியாதனால நாங்களும் முந்திரின்னு தான் வச்சோம். ஆனால் வந்து இது அத்தி. இந்த லீஃப் பாருங்கள், தேக்கு மரம் போலவே இருக்கும், பெருசு பெருசாக. இன்னும் காய்க்கலை. இது வந்து 2 இயர்ஸ் ஆகுது இந்த பிளான்ட் வச்சு. பட் ஆனால் நல்லா நிழலாக இருக்கும். இது காய் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். பட் முந்திரி காய் மாதிரியே தான் இருக்கும் பார்க்க. அத்தியில் இன்னொரு வெரைட்டி இது பாருங்கள், அத்தி காய். மார்க்கெட்டில் இப்போ நம்ம சாப்பிட்றதெல்லாம் இந்த அத்தி தான். டர்க்கின்னு சொல்லுவாங்க, டர்க்கி ஃபிக்குன்னு. நாங்கள் கட் பண்ணி விட்ருக்கோம். இப்போ குட்டி பிளான்ட்டாக இருக்குது. இப்போ தெரியுதுங்களா? இல்லைன்னா பயங்கரமாக நிறைய காய்க்கும் இது. இதுவும் சீசன் முடிஞ்சு இப்போ தான் பிஞ்சாக இருக்குது. லீஃப் எல்லாம் கொட்டிட்டு இது எப்போவுமே காய் தான் இருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.